நமது ஹெவன் டிவி நடத்தும் வழிகாட்டும் நட்சத்திரம் 2024 கிறிஸ்துமஸ் பாடல் ஒளிப்பதிவு. நாள் 2024 டிசம்பர் 3, செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் Belfield matriculation higher secondary school, Kanyakumari மருத்துவக் கல்லூரி அருகில், ஆசாரிப்பள்ளம், நாகர்கோவில். ஹெவன் டிவிக்கான கிறிஸ்துமஸ் பாடல் ஒளிப்பதிவு நிகழ்வில் நீங்களும் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடுவதற்கு ஓர் அரிய வாய்ப்பு. இதில் உங்கள் சபை, கல்லூரி, பள்ளிக்கூடங்கள், பாடகர் குழுக்கள் மற்றும் குடும்பமாக கலந்து கொள்ளலாம். குழு பாடல்களுக்கும் தனி பாடல்களுக்கும் தனித்தனி ஸ்டுடியோ வசதி செய்யப்பட்டுள்ளது. குழுவாக பாடும்போது இசையமைப்பாளர்கள் உட்பட அதிகபட்சம் 15 பேருக்கு மிகாமல் பார்த்து கொள்ளவும். ஒளிப்பதிவு செய்யப்படும் அனைத்து பாடல்களும் முன்னறிவிப்புடன் 10 முறை ஹெவன் டிவியில் ஒளிபரப்பாகும். Heaven TV India YouTube channel வழியாக உங்கள் பாடல்களை பதிவிறக்கம் செய்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதற்காக நீங்கள் தரும் ஒளிபரப்பு கட்டணம் முழுமையாக நேபாளத்தில் உள்ள ஏழை பிள்ளைகளின் கல்வி மேம்பாட்டிற்காய் பயன்படுத்தப்படும். முதலில் முன்பதிவு செய்யும் 40 குழு பாடல்கள் மற்றும் 40 தனி பாடல்கள் மட்டுமே இந்த முறை அனுமதிக்கப்படுவார்கள். உங்கள் வரவை ஆவலோடு எதிர்பார்க்கும் சகோதரர் மேத்யூ மற்றும் ஹெவன் டிவி குடும்பத்தார். மேலும் தொடர்புக்கு 9788000048.